இப்போ வந்து நம்ம பால் கேசரி செய்ய போகிறோங்க. அதுக்கு கொஞ்சமாக நான் பட்டரை வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். பட்டர் ஹீட் ஆயிடுச்சுங்க. இது கூட நான் கொஞ்சமாக திராட்சை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நெய், ஆயில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனோடனே நம்ம வந்து மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், அதே கப்பில் நான் முந்திரி பருப்பு கொஞ்சம் வந்து வணக்கி எடுத்து வச்சுருந்தேங்க. இனி வந்து வெள்ளை ரவையை நம்ம வறுத்துக்கலாம். இந்த பேனில் நான் ஒரு கப் வெள்ளை ரவை ஆட் பண்ணுறேனுங்க. இதோ இந்த கப்பில் மீடியம் சைஸ் கப்பில் ஒரு கப்புங்க. இதை வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுக்கலாங்க. ரவை வந்து கலர் மாறக்கூடாதுங்க, மணம் வருங்க. நீங்கள் வந்து வறுத்துட்டே இருந்தீங்கன்னா ரவையோட மணம் வருங்க. அந்த மணம் வர வரைக்கும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க, கலர் மாறக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகலை. இந்த அளவுக்கு வறுபட்டுருக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு ஓட்டியிருக்கிறேனுங்க. இதை வந்து நம்ம மாற்றிக்கலாம், ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்துங்க அதே பேனில் நான் ரெண்டு பவுல் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிறேனுங்க. நீங்கள் எந்த பவுலில் ரவை அளந்தீங்களோ அதே பவுலில் ரெண்டு பவுல் எடுத்துக்கோங்க பால். இது கொஞ்சம் சூடாகட்டும். பால் நல்லா கொதி வரப்போகுதுங்க. இது கூடயே வந்து நான் குங்குமப்பூ வந்து கொஞ்சம் சுடு பாலில் போட்டு வச்சுருக்கிறேனுங்க கலருக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து கலருக்கு கலர் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால ஓகே தான். நான் வந்து குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேனுங்க. பாருங்கள், பால் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து வறுத்து வச்ச ரவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவை ஆட் பண்ணிட்டேனுங்க. இந்த அளவு நல்லா கொதிச்சிட்ருக்குது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கொதித்து இந்த பால் ஃபுல்லாக சுண்டணுங்க ரவையில். இங்கே பாருங்கள், இந்த அளவு தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். நம்ம ஊற்றின பால் வந்து இந்த அளவு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பட்டரும் கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிறேனுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த திராட்சையும் முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். பால் கேசரி ரெடி.
இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.